அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த துர்க்கை அம்மன் பாடல். துக்கத்தை வெளித்துரத்தும் ஸ்ரீ துர்கா தேவியே, துக்கத்தை வெளித்துரத்தும் ஸ்ரீ துர்கா தேவியே, அக்கறை எம்மேல் செலுத்தும் ஆதிபராசக்தியே, அக்கறை எம்மேல் செலுத்தும் ஆதிபராசக்தியே. சிக்கலெல்லாம் களைந்தெறியும் சிவகாம சுந்தரியே, சிக்கலெல்லாம் களைந்தெறியும் சிவகாம சுந்தரியே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாக்கும் பார்வதியே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாக்கும் பார்வதியே, பாதுகாக்கும் பார்வதியே. துக்கத்தை வெளித்துரத்தும் ஸ்ரீ துர்கா தேவியே, அக்கறை எம்மேல் செலுத்தும் ஆதிபராசக்தியே. திக்கெட்டும் உந்தன் புகழ் எதிரொலிக்கும், உன் திருவருளால் எம் விருப்பங்கள் பலிக்கும். திக்கெட்டும் உந்தன் புகழ் எதிரொலிக்கும், உன் திருவருளால் எம் விருப்பங்கள் பலிக்கும். மக்களின் பசி தீர தினம் படி அளக்கும், மக்களின் பசி தீர தினம் படி அளக்கும், மாதா உன் மகிமையாலே வளம் எங்கும் கொழிக்கும், மாதா உன் மகிமையாலே வளம் எங்கும் கொழிக்கும். துக்கத்தை வெளித்துரத்தும் ஸ்ரீ துர்கா தேவியே, அக்கறை எம்மேல் செலுத்தும் ஆதிபராசக்தியே. சிக்கலை களைந்தெறியும் சிவகாம சுந்தரியே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாக்கும் பார்வதியே, பாதுகாக்கும் பார்வதியே. துக்கத்தை வெளித்துரத்தும் ஸ்ரீ துர்கா தேவியே, அக்கறை எம்மேல் செலுத்தும் ஆதிபராசக்தியே.